சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதம் இரண்டாவது வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமென். தாவீது அருமையாய் சொல்லுகிற ஒரு விசுவாச அறிக்கை. ஆமென். இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட எந்த ஒத்தாசையை நாடி, எந்த உதவியை நாடி, ஆண்டவரே இந்த விஷயத்துல நீங்க உதவி செய்யாட்டினா என்னால் இந்த விஷயத்தை கடந்து போகவே முடியாது, இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது, எனக்கு ஒரு உதவி தேவை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு கலங்கி போன ஒரு சூழ்நிலையில நீங்க இதை கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னா, ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? உங்களுக்கு உதவி செய்ய தேவன் ஆயத்தமா இருக்கிறார். அதுக்கு முந்தின வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆமென். அப்ப நீங்க ஆண்டவரை நோக்கி தான் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆண்டவரையே தான் நம்பிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்கள் யாரு? ஆண்டவர் தான். ஆண்டவர்கிட்ட இருந்து தான் ஒரு உதவி எனக்கு வரணும். வேற யார் எனக்கு உதவி செய்ய எந்த மனுஷங்களும் முன் வரல, முன் வரவும் மாட்டாங்க. எனக்கு ஆண்டவர் மட்டும்தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரையே நம்பி அவரையே நோக்கி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், அவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். எந்த காரியத்தில் அவரை நோக்கி நீங்க பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்களோ, நம்பி கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியத்துல தேவன் உங்களுக்கு ஒத்தாசையை அனுப்ப போகிறார். ஆனா எப்படி அனுப்ப போகிறார் பாத்தீங்களா? ஆண்டவர் பாத்தீங்கன்னா, ஆண்டவருக்கு பல நாமங்கள் உண்டு. ஆண்டவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார், நம்முடைய மணவாளனாக இருக்கிறார், நம்முடைய நண்பராக இருக்கிறார், நம்மோடு கூட நடந்து வந்து நம்மை வழி நடத்துகிற ஒரு ராஜாவாக இருக்கிறார். எவ்வளவு அழகான நாமங்கள் ஆண்டவருக்கு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எல்லா நாமங்கள்ல இருந்து ஆண்டவர் நம்ம கூட செயல்படுகிறார். நம்மளை விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார், சுகமளிக்கிறவராக இருக்கிறார். இப்படி பல நாமங்கள் அவருக்கு உண்டு. ஆனா இங்க கொடுத்திருக்கிற நாமத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர். ஆமென். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்களுடைய உதவி எந்த மாதிரி ஒரு நாமத்திலிருந்து வரப்போகுதான்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு என்ன செய்ய போகுதான்? ஒத்தாசை வரப்போகிறது. அவர் நாமத்தை உங்களுக்கு இந்த நாள்ல அறிவிக்கிறார். அவருடைய பெரிய நாமத்தை, அவருடைய வல்லமையை உங்களுக்கு அறிவிக்கிறார். நான் உனக்கு தகப்பன் மட்டும் இல்லை, நான் உனக்கு மணவாளன் மட்டும் இல்லை, நான் உனக்கு ஃப்ரெண்டா மட்டும் இல்லை, நான் உன்னை வழி நடத்துகிறவர் மட்டும் இல்லை, நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பவர் மட்டும் இல்லை, நான் உன்னுடைய ராஜா மட்டும் இல்லை, நான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உங்களை உண்டாக்கினவர். பாருங்களேன், அவர் வானத்தையும் பூமியையும் அவர் தான் உண்டாக்குனாராம். அந்த பூமிக்குள்ள நம்மையும் ஆண்டவர் அழகாய் சிருஷ்டித்து வாழ வைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருக்கு அவர் சிருஷ்டித்த ஒரு படைப்பாகிய நமக்கு உதவி செய்ய அவரால் முடியாதா? யோசிச்சு பாருங்க. இப்படி ஆண்டவர் உங்களை விசுவாசிக்க சொல்றார். என்னுடைய ஆண்டவர், நான் சேவிக்கிற என்னுடைய கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அவர் எனக்கு எந்த ஒத்தாசையை எப்ப அனுப்பணுமோ அப்ப கரெக்டா அனுப்புவாரு. நான் அவரை நம்பி இருக்கிறேன். அவருடைய நாமத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என்னுடைய ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர். அவ்வளோ பெரிய ஆண்டவரை நான் சேவிக்கிறேன். அப்படிப்பட்ட கர்த்தருடைய நாமத்திலிருந்து எனக்கு வேண்டிய உதவி, அது எவ்வளோ சின்ன உதவியோ, எவ்வளோ பெரிய உதவியோ, எவ்வளோ பெரிய சின்ன பண தேவையோ, எவ்வளோ பெரிய பெரிய பண தேவையோ, எந்த தேவையில நீங்க இருந்தாலும் சரி, அந்த தேவையை சந்திக்க வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை உங்களுக்கு ஆண்டவர் அறிவிக்கிறார். ஆமென். அப்படி விசுவாசிக்க சொல்றாரு உங்களை பார்த்து. நம்ம எப்பவுமே நம்மளோட அவர் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு பார்க்கும்போது விசுவாசிக்கிறதுல என்ன செஞ்சிடறோம், கொஞ்சம் குறைவுபட்டுடுறோம். நம்மளுடைய தேவையை பெருசா பார்த்துட்டு, இவ்வளோ பெரிய தேவை இருக்குதே ஆண்டவரே, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதே ஆண்டவரே, இது சால்வ் ஆகணுமே அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள அந்த ஒரு அவிசுவாசம், பயமானது கவ்விக்கொள்ளுகிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீங்க, பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க, தேவையை பார்த்து கலங்காதீங்க. எவ்வளோ பெரிய தேவையா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மீண்டு வர முடியாத பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், அதுல உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உங்களுடைய கர்த்தரிடத்திலிருந்து, என்னுடைய கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வரும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வாக்கு பண்ணுகிறார். சொன்ன தேவன் சொல்லிட்டு செய்யாம போகிற தேவன் அல்ல. அவர் எதை சொல்லுகிறாரோ அதை அப்படியே செய்து முடிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. என்னுடைய தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர், நான் அவரை நம்பி இருக்கிறேன். அவரால் படைக்கப்பட்ட எனக்கு, அவருடைய பிள்ளையாய் மாற்றப்பட்டிருக்கிற எனக்கு அவர் வேண்டிய ஒத்தாசைகளை நான் நம்பி இருக்கிற காரியங்கள்ல நிச்சயமாய் தந்தருளுவார் என்று சொல்லி விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். உங்களை சாட்சியாக மாற்றப் போகிறார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே, பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதித்து, பிள்ளைகள் எந்த தேவையோடு கூட, எந்த காரியங்கள், எந்த பிரச்சனைகளும் உம்முடைய ஒத்தாசையை எதிர்பார்த்து உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இப்பொழுதே ஒத்தாசை கடந்து வருவதாக. வேண்டின விரும்பின ஒத்தாசைகளை நீர் அனுப்பி உமது நாமத்தை பிள்ளைகளை வாழ்க்கையில மகிமைப்படுத்தி பிள்ளைகளை சாட்சிகளாய் நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.